அனைவருக்கும் வணக்கம். இன்று காணொலி வாயிலாக காண இருப்பது பனிரெண்டாம் வகுப்பில் வரக்கூடிய விரிவானம் என்று சொல்லப்படக்கூடிய சிறுகதை தம்பி நெல்லையப்பருக்கு பாரதியார் எழுதிய கடிதம். இப்போ கடிதம் என்று சொல்லப்படக்கூடியது எவ்வாறு இலக்கியமாக்கப்படுகின்றன? அப்போ கடிதம் என்று சொல்லப்படக்கூடியது பார்த்தோம்னா இன்றைக்கு எத்தனையோ கடிதங்கள் இருக்கின்றன. உறவுக்கு, வணிகத்துக்கு, அறிவுறுத்தலுக்கு, விருப்பத்துக்கு என்று எத்தனையோ கடிதங்கள் இன்றைக்கு இருந்து கொண்டு தான் இருக்கின்றன. அந்த வகையில் அந்த கடிதம் என்று சொல்லப்படக்கூடாது கூடியது எவ்வாறு இலக்கியமாக்கப்படுகின்றன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ தனிப்பட எழுதக்கூடிய கடிதங்கள் கூட இலக்கியமாக்கப்படும். எப்பொழுது அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது அழுத்தமான எண்ணங்களை ஈர்க்கும் மொழியில் தருகின்ற பொழுது தனிப்பட எழுதக்கூடிய கடிதங்களும் இலக்கியமாக்கப்படும். அந்த இலக்கியமாக்கப்படக்கூடிய கடிதங்கள் தான் இன்றைக்கு நமக்கு பாடமாக்க இருக்கப்படுகின்றன. அப்போ ஒருவருடைய தனிப்பட்ட கடிதம் கூட மிக சிறந்த இலக்கியமாக்கப்பட வேண்டுமானால் அழுத்தமான எண்ணங்களை ஈர்க்கும் மொழியில் தருகின்ற பொழுது அந்த கடிதமும் மிக சிறந்த இலக்கியமாக்கப்படலாம். இப்போ அதே போல பாரதியார் அவர்கள் தம்பி நெல்லையப்பருக்கு எழுதிய கடிதம் பார்த்தோம்னா, எட்டயப்ப மன்னருக்கு எழுதிய கடிதம் முதல் குத்திகேசவருக்கு எழுதிய கடிதம் வரை நான் அடுத்தவர் அதாவது பார்த்தோம்னா நேரடியாக நம்மளுடைய கூறுவது போல எழுதியிருப்பது தான் அவருடைய கடிதத்தின் சிறப்பு. அந்த கடிதத்தின் வாயிலாக நம்ம காண இருப்பது என்னன்னு பார்த்தோம்னா மொழிப்பற்று, சமூகப்பற்று, அந்த இரண்டையும் தான் இந்த கடிதத்தின் வாயிலாக அவர் கூறி செல்கின்றார். இப்போ பார்த்தோம்னா இப்போ நம்மளோட அறிவு என்று சொல்லப்படக்கூடியது நாளுக்கு நாள் வளர்பிறையை போல் வளர்ந்து கொண்டே போக வேண்டும். ஒருபோதும் நம்மளுடைய அறிவுக்கு தேய்பிறை தேய்பிறை போல் இருந்துவிடக்கூடாது. அவர் நெல்லையப்பரிடம் சொல்லுகின்றார், தம்பி உன்னுடைய அறிவு என்று சொல்லப்படக்கூடியது வளர்பிறை போல் வளர்ந்து கொண்டே போக வேண்டும். உன்னுடைய அறிவு என்று சொல்லப்படக்கூடியது தேய்பிறை இல்லாமல் இருந்துவிட வேண்டும். நாளும் நாளும் உன்னுடைய அறிவு வளர்ந்துக்கிட்டே போக வேண்டும். அடுத்ததாக என்ன சொல்ல வர்றார் அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் பார்த்தோம்னா ஒவ்வொரு கடிதத்தின் வாயிலாக சொல்ல வந்த கருத்துக்களும் ரத்தின சுருக்கமாக கூறிக்கொண்டே செல்றார். அதே போல ஒரு வலியார் என்று சொல்லப்படக்கூடியது யார் அப்படின்னு பார்த்தோம்னா, மெலியாரிடம் நாம் இறங்கி செல்லுதல். எல்லோரிடம் நாம் இறங்கி செல்வோமானால் நாமளும் மிக சிறந்த வலியார் என்று அர்த்தம். அப்போ வலியார் என்று சொல்லப்படக்கூடியவர் மெலியாரிடத்தில் இறங்கி போகுதல் வேண்டும். ஆனால் இன்றைக்கு பாருங்க, வலியவன் வலியவனிடம் மோதுவதில்லை, வலியவன் மெலியவன் தான் மோதுகிறான். அப்போ வ வலியவன் எப்பொழுது வெல்வான் என்று பார்த்தோம்னா வலியவன் மெலியாரிடம் இறங்கி போதல் வேண்டும். அதே போல் அடுத்தது பார்த்தோம்னா என்ன சொல்ல வர்றார் அப்படின்னு பார்த்தோம்னா, தம்பி உமக்கு எத்தனையோ பாசைகள் தெரியும் என்பது எனக்கு தெரியும். அத்தனை பாசைகளிலும் கூறப்பட்டிருக்கக்கூடிய கருத்துக்களை கொண்டு வந்து என்னுடைய மொழியில் தந்தால் என்னுடைய தமிழ் மொழி என்று சொல்லப்படக்கூடியது மிகப்பெரிய வளம் பெறும். அப்போ என் பிள்ளைகளுக்கு பிற மொழியில் இருக்கக்கூடிய செல்வங்களை எல்லாம், பிற மொழியில் கூறப்பட்டிருக்கக்கூடிய கருத்துக்களை எல்லாம் எடுத்து வந்து என்னுடைய மொழியில் கூறு, அந்த மொழியில் கூறப்பட்டிருக்கக்கூடிய கருத்துக்களை என் பிள்ளைகள் படித்து பயன்பெறக்கூடும். அதில் முதலாவதாக என்ன சொல்ல வர்றார் அப்படின்னு பார்த்தோம்னா மொழிப்பற்று.
எப்ப தமிழ் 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 என்று நாம் கருதி இருக்க வேண்டும். தமிழ் தமிழ் என்று நாம் முழங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் நம்மளுடைய மரபு. புதிய புதிய யோசனை, புதிய புதிய உண்மை, புதிய புதிய செய்தி, புதிய புதிய இன்பம் என்று சொல்லப்படக்கூடிய தமிழ் மொழிகள் பெருகிக் கொண்டே இருக்க வேண்டும். எட்டு திக்கும் எட்டு திக்கும் சென்று கலைகள் யாவும் கொண்டு இங்கு தமிழ் மொழியில் சேர்த்திடுகிறேன் என்று நான் சொன்னது போலவே பிற மொழியில் இருக்கக்கூடிய நல்ல கருத்துக்களெல்லாம் கொண்டு வந்து எம்முடைய மொழியில் நீ தர வேண்டும். அதை படித்து எம் பிள்ளைகள் வளம் பெறக்கூடும். அடுத்து பார்த்தா என்ன சொல்றாரு பார்த்தோம்னா, பற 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 மேலே பறந்து கொண்டே போய் கொண்டிரு, சிறகை வெறி, உனக்கென்று சொல்லப்படக்கூடிய சிறகுகள் முளைத்து எங்கும் சென்று வர வேண்டும். பிற மொழியில் இருக்கக்கூடிய செல்வங்களை நாம் கொண்டு வந்தெல்லாம் நம்முடைய மொழியில் நீ கூறுதல் வேண்டும். அதே போல் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நீ வயிறு குலுங்க சிரிக்க வேண்டும். எதற்கு அப்படின்னு பார்த்தோம், அந்த காலத்தில் மூடர்கள் இருந்தார்களாம். அதாவது தன் நிற்கும் நிலையிலே கீழே விழுந்து விடாத அளவுக்கு இடுப்பில் கைத்தை கட்டி கொண்டு இருந்தானாம். அந்த அளவுக்கு மூ அவ்வாறு தான் நிற்கும் போதே கீழே விழுந்து விடுவோம் என்று கயிறை கட்டி கொண்டிருந்தவருடைய மூடர்களை நினைத்து கொண்டு நீ வயிறு குலுங்க சிரிக்க வேண்டும் என்று சொல்ல வருகிறார். அடுத்ததாக பார்த்தோம்னா சமூக பற்று. சமூக பற்று சொல்லப்படக்கூடிய பார்த்தோம்னா எங்கும் தமிழ் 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 என்றே எழுது. அப்படி அவ்வாறு இருக்கக்கூடியதை தெருவுகளில் தெரு எங்கும் தமிழ் பள்ளிக்கூடங்கள் இருக்க வேண்டும். அந்த பள்ளிக்கூடங்களில் பல கலைகள் எல்லாம் சொல்லித்தரப்பட வேண்டும். அந்த கலைகள் எல்லாம் எனது பிள்ளைகள் படித்து வளம் பெற வேண்டும். அதனால் எப்பொழுதும் நம்முடைய சிந்தனை முழுவதும் தமிழாகவே இருக்க வேண்டும். தமிழ் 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 என்று முழங்கிக் கொண்டே இரு. அடுத்ததாக என்ன சொல்றாங்கன்னு பார்த்தோம்னா, தெருவெல்லாம் தமிழ் பள்ளிக்கூடங்கள் இருக்க வேண்டும். அந்த தமிழ் பள்ளிக்கூடங்களில் எமது பிள்ளைகள் படித்து வளம் பெற வேண்டும். பிற கலைகளெல்லாம் கொண்டு வந்து கொடுக்கின்ற பொழுது என் பிள்ளைகள் அதை படித்து வளம் பெறக்கூடும். அதுக்கடுத்து என்ன சொல்ல வர்றாரு பார்த்தோம்னா, இந்த மண்ணில் இருக்கின்ற ஆணும் பெண்ணும் சமம். எவ்வாறு வாழ வேண்டும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஈர் உடல் ஓர் உயிராக வாழ வேண்டும். ஆணும் பெண்ணும் சமமாக இருக்க வேண்டும். ஈர் உடலாகவும் ஓர் உயிராக தான் வாழ வேண்டும். பெண்களை அடைத்தவன் தன் கலங் கண்களை அடைத்து கொண்டான் என்று எழுது. பெண்களை குத்தியவன் தன் கண்களை குத்தி கொண்டான் என்று எழுது அப்படின்னு சொல்லி சமூகப்பற்றின் வாயிலாக இதன் மூலம் கூற வருகின்றார். தமிழ்நாட்டில் சிற்ப நூல், எந்திர நூல், வான நூல் என்று எங்கும் பார்த்தாலும் மலிந்து காணப்பட வேண்டும். அதனை பார்த்து என் பிள்ளைகள் படித்து அதிகம் வளம் பெற வேண்டும். தமிழ்நாடு வளம் பெற வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் பள்ளிக்கூடங்கள் வளர வேண்டும். இங்கு இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்களும் சமம் என்று இருக்க வேண்டும். தம்பி நீ வாழ்க, சக்தி உனக்கு அருள் புரியட்டும் என்பதனையும் இக்கடிதத்தின் வாயிலாக கூறி செல்கின்றார். மேலும் இதனுடைய தொடர்புடைய செய்திகளை அடுத்த காணொலியின் வாயிலாக காண்போம். நன்றி, வணக்கம்.